நுஞ்சி விஷயமா அவ்வளவு தெளிவா நம்ம சட்டம் சொல்லியிருக்கோம். சஹாபாக்கள் எவ்வளவு கவனமாக அங்கே எழுதியிருக்கிறார்கள் என்பதையும் கிராத்தையும் பேணி எழுதியிருக்கிறார்கள் என்பதையும் தெளிவா சொல்லியிருக்கோம். தெரிஞ்சும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நம்ம சொல்லலைங்கிறாங்க. யுகியை சொன்னோம். யுகி என்பதுக்கு வந்து உடனே யுகிக்கும் வந்திருக்கேன்னு கேட்டாங்க. சட்டத்தை படிச்சு காட்டணும். உடனே என்ன செஞ்சிட்டாங்க, இல்லைங்கிறாங்க. அதே போல இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். இந்த லனஸ்ஃபஅன் அப்படின்னு சொல்லி குர்ஆன்ல வந்திருக்குன்னு சொன்னாங்க. லனஸ்ஃபஅன் என்பதை வந்து பிழைன்னு சொன்னாங்க. நம்ம அலிஃபுன் நூனில் ஹபீஃபா அப்படின்னு ஒரு அலிஃபு இருக்குது, அதை எடுத்து பாருங்க. லிசான் அரபுல நிறைய சொல்றாங்க. நீங்க இப்னு குத்தேபா இப்னு குத்தேபான்னு சொல்றீங்களே, அதே இப்னு குத்தேபாவே அந்த லனஸ்ஃபஅன் என்பதையும் எடுத்து வைக்கின்றார், உல யகூன் என்பதை எடுத்து வைக்கின்றார். சட்ட ரீதியாக எழுத்து ரீதியாக லிசான் அரபு வந்து காட்டியிருக்கோம், சட்டத்தை காட்டலங்கிறீங்க. லிசான் அரபி எடுத்து காட்டியிருக்கோமே. அதே போல இன்னொன்னே கவனிக்கணுங்க. லி எபுலுவ அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பட்டியல் கொடுத்தாங்க. லி எபுலுவ, அதுல வந்து வாவு அலிப்பு வந்து தப்பா எழுதிருக்கும் அப்படின்னாங்க. நம்ம என்ன சொன்னோம், அலிப்பு வந்து தப்பானா எழுத, அலிப்பு தப்புனா கிடையாது, ஆரம்ப காலத்து நடைமுறை. வாவு வந்தா அந்த வாவுக்கு அடுத்து அலிப்பு எழுதணும். அப்படி அலிப்பு எழுதுகின்ற பொழுது அதை வந்து உச்சரிக்க கூடாது, இது அந்த காலத்து நடைமுறை என்று தெளிவா சொல்லியிருக்கிறோம். தெளிவா சொன்னது மட்டுமல்லாம இது நீங்களா உருவாக்கி கொண்டது, நீங்களா உருவாக்கி கொண்டதுன்னு சொன்னாங்க. யாருங்க சட்டத்தை உருவாக்குறது? லாக்கின்னுக்கு சட்டத்தை உருவாக்குனது நீங்களா நாங்களா? லாக்கின் அனன்னு சொல்லி புகாரி இமாமும் சொல்லியிருக்கிறாங்க, அவங்க கிதாபுல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதே போல தபரி இமாமும் சொல்லியிருக்கிறாங்க, பைலாவி இமாமும் சொல்றாங்க. லிசானுல் அரபுல எழுத்து லொகத்து சம்பந்தப்பட்ட லிசானுல் அரபுலையும் லாக்கின் அனன்னு சொல்லி பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதெல்லாம் விட்டு போட்டு அதெல்லாம் தப்பா எழுதி போட்டாங்க. நீங்க தானே சட்டத்தை உருவாக்குறீங்க அரபு மொழியில, நாங்களும் சட்டத்தை உருவாக்குறோம். பஸ்வத்தன் பசத்தன் சொல்லி லிசான் அரபுல சாது இருக்குது, சாது வச்சு அர்த்தம் வரும் போட்டிருக்கு. நீங்க சொல்றீங்க சாது வச்சு அர்த்தம் வராதுன்னு சொல்லி. யார் இப்ப சட்டத்தை உருவாக்குறது, நீங்களா நாங்களா? லிசான் அரபுக்காரர் சொல்றாங்கல்ல சாது வச்சு அர்த்தம் வரும் சொல்லி. அதே போல இப்ப வந்து எவ்வளவுக்கு வந்து கேக்குறாங்க, அலிப்பு வச்சு எழுதலாமா, சட்டம் இருக்கிறதான்னு சொல்லி. ஆமா சட்டம் இருக்குதுன்னு சொன்னோம். கிதாபு தாங்கன்னாங்க. நாங்க வந்து உருவாக்கி சொல்ற ஆட்கள்லாம் கிடையாது, கிதாபே கையில தரஞ்சு சொல்லி மூலப்பிரதியை கையில கொடுத்தோம். மூலப்பிரதியை கையில கொடுத்தோம். அதே இடத்துலயே ஜியாதத்துஹா பாதல் வாவின்னு சொல்லி தெளிவா போட்டிருக்கிறாங்க. அலிப்பு வந்து ஜியாதத்துஹா பாதல் வாவின்னு போடுறாங்க. வாவுக்கு பிறகு அலிப்பை கூடுதலா எழுதப்படும் சொல்லி போட்டு காலுவ போடுறாங்க. எல்லா விஷயத்தையும் தெளிவா இருக்குது. அங்கேயே நீங்க படிச்சு காட்டிருக்க வேண்டியதானே. படிச்சு காட்டியிருந்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த இடத்திலேயே உங்களுடைய தவறு அங்கு வெளிப்பட்டு இருக்கும். சஹாபாக்கள் சரியாகத்தான் எழுதியிருக்கிறார்கள் என்ற உண்மை கருத்து வெளிப்படக்கூடாது என்பதற்காகத்தான் நான் கிதாபை கையில கொடுத்து படிச்சு காட்டுங்கன்னு சொல்லியும் நீங்க படிக்காம இருந்திருக்கீங்க. அதே போல நான் நிறைய விஷயம் சொல்றேங்க. எது நபுலுவன் வச்சாங்க. நபுலுவன் வைக்கும் போது நம்ம என்ன சொன்னோம்? நபுலுவன் மட்டும் சொல்லாதீங்க, நதுஊன் வருது, வாவு வருது, கடைசியில் அலிஃபு வருது. அலிஃபு வந்து வாவுக்கு அடுத்து அலிஃப் வச்சு எழுதுற நடைமுறை இருக்கிறது. லன் நதுஉவ, நதுஉ, அதுஉ, யதுஉ, ததுஉ, லி தத்துலுவ, தத்துலு, அத்துலு, நத்துலு, யத்துலு, லி யபுலுவ, நபுலுவ, தபுலு, லி யர்புவ, எர்ஜு போன்ற எத்தனை பட்டியலை போட்டாங்க. தருஜூன் போட்டோம், யஃபூன் போட்டோம், யஃபுவன் போட்டோம், அஷ்கூன் போட்டோம், எமுஹூன் போட்டோம். அத்தனை இடத்துலையும் வாவுக்கு அடுத்து அலிஃபு வருதுன்னு இருக்கும். வாவுக்கு அடுத்து அலிஃபு வந்தால் வாவுக்கு அடுத்து அலிஃபை கூடுதலாக எழுதுகிற நடைமுறை கத்துபத்தில் ஊலாவில் இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கோம். இதுல இடையில அவங்களே பேச்சுக்கு பேச்சு முரண்படுறாங்க. என்ன பேச்சுக்கு முரண்படுறாங்க அப்படின்னு சொன்னா, அதாவது எழுத்து முறை அப்படின்னு சொன்னா ஒரே மாதிரி கடைசி வரைக்கும் எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அதை எழுத்து முறைன்னு சொல்லலாம் சொல்லி பல தடவை சொல்லியிருக்கிறாங்க. நீங்க கிளிப்பிங் போட்டு பாருங்க, நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். எல்லா லாக்கின்னையும் அந்த பேச்சு பேசியிருக்கிறாங்க. லாக்கின்ன எல்லா இடத்துலயும் லாக்கின்னு வந்திருக்கு, ஒரே இடத்துல மட்டும் அலிஃபு மேல முட்டை போட்டு எழுதியிருக்கிறாங்க. அலிஃபு போட்டு முட்டை போட்டு எழுதுதான் எழுத்து முறைன்னு சொன்னா எல்லா இடத்துலயும் அப்படி எழுத வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எழுத்து முறைன்னு சொன்னா எல்லா இடத்துலயும் அப்படிதானே வரணும்னு கேட்டவங்களுக்கு எஃபு எபுலுவ தருஜு எஃபு எல்லா இடத்துலயும் காட்டுறமா என்ன? அது எப்படி எழுத்து போய் நீங்க சொல்றீங்க? சரி, நாங்க சும்மா ஒண்ணும் சொல்லலையே, சட்டத்தையும் காட்டித்தானே சொல்றோம். கையில கிதாபை கொடுத்தவன் கிதாபை கொடுத்து நீங்க அதை பார்த்து படிச்சீங்கன்னு சொன்னா நீங்கள் உங்களுடைய தோல்வி நீங்க என்ன செஞ்சிருவோம், வெளிப்படுத்த வேண்டிய சூழ்நிலை வந்துடும் சொல்லி அங்க படிக்கலையே. சஹாபாக்கள் சரியாகத்தான் எழுதியிருக்கிறார்கள் என்ற உண்மை செய்தி மக்களிடத்தில் போய் சென்று விடும் என்று அஞ்சித்தான் அதை நீங்க வெளியிடல. நான் கையில கிதாபை கொடுத்தனே, நான் தரல தரலங்கிறீங்க. அதே போல சுரக்காவு லுஅஃபாவு உலமாவு இதுக்கெல்லாம் நாங்க என்ன செய்யலையா? சட்டத்தை மட்டும் சொன்னோமா, அதை நாங்களா உருவாக்கணுமா? நாங்க எங்க உருவாக்கணும்? தெளிவா சட்டத்தை சொல்லி முகன்னா என்ற கிதாபுல இருக்குன்னு சொன்னோம். முகன்னா என்ற கிதாபுல இருக்குன்னு சொன்ன பிறகு நாங்க சட்டத்தை உருவாக்கணும்னு சொல்றீங்க. ஹம்சாக்கு அடுத்து ஹம்சா வந்து வாவாக எழுதுகின்ற பொழுது அந்த வாவுக்கு அடுத்து அலிஃப் எழுதினால் வாவுக்கு அடுத்து அலிஃபை கூடுதலாக எழுதுவது கத்துபத்துல் உலாவினுடைய நடைமுறை என்று நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அது நாங்களா உருவாக்கல, அது லிசான் முகன்னா போன்ற கிதாபுகளில் பதிவு செய்யப்படும் மட்டும் சொல்லல. எபுதஉ அத்தவக்கஉ லா தல்மஉ யர்பஉ தஃப்தஉ யதஃபய்யஉ என்ற அத்தனை செயல்களையும் சொல்லியிருக்கிறோம். ஒரே மாடல் இருக்குது, பல இடங்கள்ல குர்ஆன்ல வருது. லுஅஃபாஉ வாவு வச்சு எழுதுனா அலிஃப் அடுத்து வரும், வாவு இல்லாம எழுதுனா அலிஃப் கூடுதலா வராது. எடுத்து பாருங்கன்னு சொன்னோம். ஏன் பார்க்கல? ஏன் அதை வாய் திறக்கல? சஹாபாக்கள் சரியாக எழுதியிருக்காங்கன்னு சொல்லி கருத்து உங்களுக்கு வந்துரும். அதனால அது விஷயமா வாய் பேசல, எடுத்து காட்டுங்க சொல்லிக்கிட்டே இருந்தேன். உலமா விஷயமா நான் சொன்னேன், வாவுக்கு அடுத்து அலிஃப் எழுதியிருந்தால், வாவு வச்சு எழுதியிருந்தால் அடுத்த அலிஃப் வரும். வாவு இல்லாம எழுதியிருந்தாங்கன்னு சொன்னா அலிஃப கூடுதலா எழுத மாட்டாங்க. ஒரே மாடல தான் சட்டம், இதை நீங்க பாருங்கன்னு சொன்னேன். உலமா விஷயமா நம்ம பேசியிருக்கிறோம். ஜஸாவு என்பதையும் குறிப்பிட்டு சொன்னேன். இப்படி எத்தனை விஷயங்களை நான் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறேன்.
ஆனா நான் வந்து சட்டத்தை உருவாக்கி சொல்றேன்னு சொல்றீங்க. சட்டத்தை உருவாக்குவது நீங்களா நாங்களா? எவ்வளவு தெளிவா நாங்க சொல்லியிருக்கிறோம்.
அன்புக்குரியவர்களே, எழுத்தும் குர்ஆன் தான் ஒப்புக்கொண்டீங்க. குர்ஆனை பாதுகாக்கிறேன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அப்படியானால் எழுத்துல பிழை இல்லைன்னு தானே சொல்லணும். இல்லை என்றால் இறைவனுடைய கூற்று பொய்யாகுமே. உங்கள் பதில் என்ன? ஒரு தடவை இல்லை, பல தடவை கேட்டோம், பதில் இல்லை. ஏன்? அதே போல பாருங்க, ஐக்கத்து லைக்கத்து கூட எப்படி இருக்கோ அப்படித்தான். ஏங்க, அது வந்து மதியனுங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊருடைய பெயரு. லைக்கத்தா ஐக்கத்தாங்கிறத கிதாபா தெரிஞ்சுக்கிறேன். ஏட்டி துறக்காவா அத அல்ல கிட்ட இருக்குது அப்படியே பேசுறது. அந்த இடத்தின் பெயர் என்னன்னு அறிந்து கொள்ள வேண்டாமா? ஏட்டி துறக்காயா கதிக்கு உதவாதுங்க. அது 7 முறைகள்னு ஒண்ணு இருக்குதுல, நம்ம சொன்னோம்ல புகாரில் இருக்குன்னு சொல்லி, அது 7 முறைகளா? அது என்ன, அதுக்கு என்னங்கிறீங்க? அதான் புகாரில் இருக்கிறது, முஸ்லிம்ல இருக்கிறது, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார். இப்படிதான் இருக்கிறது. இதை நீங்கள் மறுத்தால் ஹதீஸை மறுக்கிறீர்கள். அது ஒன்றும் பெரிதல்லவே, எத்தனை அதை மறுத்துதானே இருக்கிறீங்க. அதே போல பாருங்க, இது இவங்க தண்ணீர் என்று இருக்கிறது. நான் கேட்கிறேன், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஊதுனாங்கல்ல, அப்படியானா என்ன? அங்க என்ன தண்ணீர் தண்ணீர் தான் இருக்குது. கற்பனைங்கிற வார்த்தை இருந்தும் கூட இப்படி நீங்க சொல்கிறீர்கள் என்றால் என்ன புரிந்து கொண்டீர்கள்? இதுல வேற நீங்க முன்னாலையும் படிக்கணும் பின்னாலையும் படிக்கணும், அதுதான் நேர்மை என்றீர்களே, அந்த நேர்மை என்னானது? ஏன் நீங்க ஆரம்பத்திலிருந்தே படிக்கல? நேற்று கேட்டதுக்கும் படிக்கல, கொசு இயக்கமும் கேட்டதுக்கும் படிக்கல, அது அல்லாம அபியஜித் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அதை கேட்டும் நீங்க படிக்கல, பேப்பரை தந்துட்டீங்க, படிக்கவும் சொன்னோமே அதையே செய்யல. அதுக்கு இது இதுவரைக்கும் பதிலே இல்லை. நுஞ்சிய வச்சுமாவது நம்ம தப்பிச்சிடலாமான்னு நினைச்சாங்க, ஆனால் முடியவில்லை என்பதுதான் என்னுடைய முடிவாகும் நான் சேர்த்துக் கொள்கிறேன். அப்படிலாம் கூடாது. அதே போல அத்தான ரசூலா, இது வரைக்கும் அத்தான ரசூலான்னு நீங்க ஓதுறீங்க, ஆனா அதே நேரத்துல ஒளி வடிவு பாதுகாக்கப்பட்டிருக்குன்னு சொல்றீங்க, ஆனா அலிஃபு போட்ட பிழை என்றும் சொல்றீங்க. அப்படியானால் உங்க கருத்துல ஒளி வடிவமும் பாதுகாக்கப்படவில்லை என்றல்லவா ஆகிறது என்று கேட்டோமே, அதற்கு ஏன் வாயே திறக்கல நீங்க? அது மட்டுமா, அந்த இவர் இப்னு குத்தைபா அடிக்கடி கொண்டு வந்தீங்களே, அவரும் சொல்லிட்டாரே ஓதுவதில் பிழை இருக்கிறது என்று. அப்படியானால் ஒளி வடிவமும் பாதுகாக்கப்படவில்லை என்றுதானே ஆகிறது. இதற்கெல்லாம் உங்களுக்கு பதில் என்ன என்று கேட்டோமே, சொன்னீங்களா? நீங்க லாக்கின்னா அந்த அழிவு இருக்கக்கூடாது நீங்க. அப்படியானால் ஹுவ என்றெல்லாம் வரும், லாக்கின்ன ஹுவ என்றெல்லாம் வரும், இலக்கண பிழையாச்சு. இதுவரைக்கும் குர்ஆனிலே எழுத்து பிழை உண்டு என்று சொல்லி வந்தவர்கள் இப்பொழுது இலக்கண பிழையும் உண்டு என்று சொல்ல வந்து விட்டீர்களா என்று கேட்டோமே, அதற்கு ஏன் இதுவரைக்கும் பதிலே கிடையாது. நீங்க அலைஹு அப்படித்தான் வாசிக்க வேண்டும். ஹப்ஸ் அப்படி வாசிக்கிறார் என்பது தெரியாததுனால ஆமா அப்படித்தான் அதான் கரெக்ட், அது கடைசியில ஹப்ஸு தாங்க அப்படி வாசிக்கிறார், வேற யாரும் வாசிக்கலன்ற உடனே என்ன சொல்றது நீங்க? நான் கேட்கிறேன், ஒரு கருத்தை இந்த அரங்கத்திலே பதிவு செய்யுங்கன்னு சொன்னல, ஹப்சுடைய குர்ஆன் தான் இந்த குர்ஆன் அப்படி என்று சவுதியில் இருக்கக்கூடிய உலமாக்களும் உலகத்தில் இருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்களும் சொல்வது பொய், தவறு என்று இந்த அரங்கத்திலே சொல்லி அந்த கருத்தை பதிவு செய்யுங்கள். இதுக்கு நீங்க சொன்னீங்களா? ஆமாங்க, எல்லாரும் இப்படி சொல்றது தவறு தான், ஏன் சொல்லல நீங்க? ஆனா அப்படி சொல்லிட்டா நாளைக்கு இல்ல இது ஹப்சுடையதான் அப்படின்னு வந்துட்டா உங்களுக்கு குர்ஆனே இல்லாமல் போய்விடுமே என்கின்ற அச்சத்தினால அப்படித்தானே ஆயிரும் உங்களுக்கு. அப்படி ஒரு நிலை வந்தால் குர்ஆனுக்கு எங்க போவீங்க நீங்க என்று சொன்னோமே. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்குவார்களா என்றும் கேட்டோமே, அதுக்கு ஏதாவது பதில் சொன்னீங்களா? சமூகவுக்கு நாங்க சட்டத்தை சொன்னோம், இப்படிப்பட்ட கைர முன்சரிவை முன்சரிவா மாப்பதுங்கிறது யாராபுல் குர்ஆன்ங்கிற அந்த கிதாபை எழுதியிருக்கிறேன்னு சொன்ன பதில் சொல்லவே நீங்க. கிதாப் பேரை சொல்லி கூட நாங்கள் சொன்னோமே. அதே போல ஹப்ஸ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சம்பந்தமாக நீங்க அப்படி சொல்லி இருக்கிறாங்க, இப்படி குறையாக சொன்னீங்களே. ஆனா அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சாலிஹ்னு சொல்லிருக்காங்களே, அதே நீங்க பார்க்கல. மற்றவர்கள் செக்கத்து நம்பிக்கையான சொன்னாங்களே, அதே பார்க்கல. அவர்களை பார்த்தாலே புண்ணியம் கிடைக்கும் என்று சொன்னவர்கள் எல்லாம் நீங்கள் எடுத்து தந்த பேப்பரிலே தானே இருந்தது, அதையெல்லாம் ஏன் படிக்கவில்லை என்று கேட்டோமே, அதுக்கு ஏன் பதில் இல்லை? அப்ப ஹப்ஸை குறைபடுத்துவது என்பதானே உங்கள் நோக்கம். இல்லை, ஹப்ஸை பற்றி விவரிப்பது என்றால் ஆரம்பத்தில் படித்து நீங்கள் சொல்லி இருக்கலாமே, அது ஏன் செய்யவில்லை? அதற்காகத்தானே இரட்டடிப்பு என்று நாங்கள் சொன்னோம். இதற்கு ஏதாவது நீங்கள் பதில் சொன்னீர்களா? அதே போல பாக்கில்லானியா இருக்கட்டும், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இருக்கட்டும், யார் சொன்னாலும் என்ன, அவங்கெல்லாம் தவறு என்று சொன்னதுக்கு விளக்கமே சிறந்த கிராஅத்தை விட்டு விட்டார்கள் என்பதுதான். இதை நானா சொன்னேன். உலூமுல் குர்ஆனில் மிகப்பெரிய பிரசித்தம் பெற்ற இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இத்துகானில் எழுதியிருக்கிறார்கள் என்று கூட நான் சுட்டி காட்டினேனே, அதுக்குமா நீங்க பதில் சொல்லல? ஏன் பதில் சொல்லல? இன்னும் என்ன தெரியுமா? உங்களுக்கு வந்த குர்ஆன் மகன் வாப்பா, அப்புறம் மகன் வாப்பா, இதுவா? ஒரு ஹதீஸுக்கு கூட இப்படி இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோமே, ஒரு குர்ஆனுக்கு இப்படி இருந்தால் போதுமா? அப்படியானால் ஹதீஸை விட குர்ஆன் தரம் வாய்ந்ததா? ஒரு மகன் அடிச்சாரு, வாப்பா அடிச்சாரு, இப்படி ஒரு ஹதீஸ் வந்து ஒப்புக்கொண்டீங்களா நீங்க? ஹதீஸுக்கு இப்படி இல்லை என்றால் குர்ஆனுக்கு எப்படிங்க? ஆனா நீங்க அப்படிதான் சொன்னீங்க, அப்படி எப்படி வந்திருக்கு? இன்னொரு முறை பண்றீங்க, முத்தவாத்து எல்லாம் சொல்றாங்க அதனாலதான் அப்படின்னு எல்லாம் தானே சொல்றாங்க, அப்படியே கிராஸ் அதே ஒப்புக்கொள்ள மாட்டீங்க. அப்ப ஒன்றிலே முத்தவாத்து ஒப்புக்கொள்வோங்கிறீங்க, இன்னொரு முத்தவாத்தரா இருந்தால் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறீங்க. என்னதான் முரண்பாடு? உங்களுக்கு நீங்களே முரண்படுகிறீர்களா என்றெல்லாம் கேட்டோமே, இதுக்கு பதில் சொன்னீங்களா? அபு அம்ரு அவ ஹாதானி என்று பிழையாளப்பட்டிருக்கிறது சொல்கிறார் என்று சொன்னதுனால தான் கேட்டோம். ஹாதைனிங்கிறதா முன்ன ஹாதானி நாங்க அப்படியான அழிவே இல்லையே அதுல. அப்படி இருக்கும்போது பிழையாளப்பட்டிருக்கிறது சொல்ல எப்படி இருக்கிறது? ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அதே போல அவங்களும் சொன்னாங்களே இன்ன ஹாதானி என்று, அலிஃபே அதுல இல்லையே. அப்படியானால் அவர்கள் சொல்ல எப்படி ஏற்றுக்கொள்வது என்றெல்லாம் நான் கேட்டேனே. அதே போல உங்களுடைய மொழியாக்கத்தில் இருக்கக்கூடிய கருத்து காதியானியனுக்கல்லவா உறுதுணை செய்கிறது என்று கேட்டேனே, அதுக்கு பதில் சொன்னீங்களா? அது அங்க போய் படிக்கணும் அப்படி நீங்க விவாதம் நடந்தது நீங்க சென்னையில நாங்கள் தெளிவுபடுத்தி விட்டோம். நீங்க அந்த விவாதத்திலே கலாலா என்பதற்கு என்ன அர்த்தம்ங்கிறதை இப்பொழுது பதிப்பிலே தானே போட்டுக்கிறீங்க, என்ன உண்மையான விளக்கம்ங்கிறது அதுவே அந்த விவாதத்தில் என்ன நிலைமைங்கிறத புரிஞ்சு போச்சு. அது மட்டுமா 19 மட்டும் போட்டீங்க, ஆனா 21 பிழைகள் உங்களை தர்ஜமால இருக்கிற சுட்டி காட்டி விட்டு 19 மட்டும் பட்டியலிட்டீர்களே, 19க்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு என்று கேட்டோமே, அதுக்கு பதில் சொன்னீங்களா? இப்படி எத்தனையோ விவரங்களுக்கு நாங்கள் கேட்டுக்கொண்டே இருந்தோம், நீங்க சொல்லல. பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்று முழுமையாகத்தானே நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுதினார்கள், அதையே நீங்கள் பின்பற்றுவதில்லை. கூடுமா கூடாதா என்பதல்ல, எப்படி நபிகளாருடைய வழிகாட்டுதல் அப்படித்தானே போக வேண்டும் என்று நாங்கள் சொன்னோமே, அதற்கு ஏதாவது நீங்கள் பதில் கொடுத்தீர்களா? இல்லையே. இப்படி எதுவாக நீங்கள் பார்த்தாலும் கூட இந்த பரிந்துரையை தா என்று சொல்வது பிழை என்று சொன்னீங்களே, இறைவன்கிட்ட கேட்காம வேற யார்கிட்ட கேட்கிறது என்று நாங்கள் கேட்டோமே, அதற்கு நீங்கள் ஏதாவது பதில் உரைத்தீர்களா? இன்னொன்னு, நீங்க என்ன ஆச்சரியமாக இருக்குது ஆச்சரியமாக இருக்குதுன்னு சொன்னீங்க, உண்மையிலேயே ஆச்சரியமா தான் இருக்குது. நீங்க மூல நூலுக்கு விளக்கம் கொடுத்துட்டீங்களே, அந்த கிதாபுடைய பெயருடைய தொடக்கமே தப்சீரில் தான் வருது. தப்சீர் என்று ஆரம்பிக்கிற கிதாபை நீங்க தந்துட்டு இது ஹதீஸ் நூல் தான் நீங்க சொன்னீங்களே, அது சரியா? அந்த கிதாபுடைய ஆரம்பமே தப்சீர் அப்படித்தானே இருக்கிறது. இப்படி எதை வேண்டுமானாலும் சொல்லலாம் என்பதல்ல, எதை சொல்ல வேண்டுமோ அதைத்தான் சொல்ல வேண்டும். 100க்கு 100 குர்ஆனிலே எந்த விதமான எழுத்து பிழையும் இல்லை என்பதுதான் எங்களுடைய முடிவு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.